வருகை பதிவு குறைவாக இருக்கும் மாணவரை தேர்வெழுத அனுமதிப்பது முறையாக வருகை பதிவு வைத்திருக்கும் மாணவர்களை கேலிக்குள்ளாக்கியிருக்கும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். எஸ்ஆர்எம் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் ஸ்ரீஹரிஷ் என்பவருக்கு வருகை பதிவு குறைவாக இருந்ததால் செமஸ்டர் தேர்வு எழுதவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டுக்கான வகுப்பை தொடரவும் அவரை அனுமதிக்கவில்லை என்றும், இதற்கெதிராக ஸ்ரீஹரிஷ் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த தனி தனி நீதிபதி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து ஸ்ரீஹரிஷ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவானது இரு நீதிபதிகள் அமர்வில், அதாவது நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி குமரப்பன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மாணவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற முந்தைய உத்தரவுகளை மேற்கோள் காட்டி தேர்வெழுத மாணவருக்கு அனுமதிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இந்த வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதிகள் கல்வி சார்ந்த விவகாரங்களில் தலையிட முடியாது என பலமுறை நீதிமன்றம் தெரிவித்துள்ளதாக கூறியிருக்கிறார். மேலும் குறிப்பிட்ட அளவு வருகை பதிவு இல்லாத மாணவர்கள் தேர்வெழுத முடியாது என பல்கலைக்கழக மானியக்குழு கூறும் நிலையில் வருகை பதிவு குறைவாக இருக்கக்கூடிய மாணவரை தேர்வெழுத அனுமதிப்பது என்பது முறையாக வருகை பதிவு வைத்திருக்கக்கூடிய மாணவர்களை கேலிக்குள்ளாக்கும் செயல் என்றும் தனது உத்தரவில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உரிய கட்டணத்தை செலுத்தி மீண்டும் படிப்பை தொடர மாணவர் விரும்பினால் அதற்கு அனுமதிக்க வேண்டும் எனவும் பல்கலைக்கழகத்துக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.